ஏசப்பாவுக்கு குட்டி பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஏசப்பா ஊழியத்துல நிறைய நேரம் குட்டி பிள்ளைங்க இருந்திருக்காங்க. நீங்களும் இன்னைக்கு சர்ச்சுக்கு வந்திருக்கீங்க, உங்களை யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? ஜீசஸ். ஜீசஸ் நம்மளால பார்க்க முடியாது இல்ல? இந்த ஃபேன் காத்தை யாராவது பார்க்க முடியுமா? ஆனா ஃபேன் காத்து நமக்கு வருது இல்ல? அதே போலதான் கர்த்தர் எங்க இருக்காங்க நமக்கு பார்க்க முடியாது. ஆனா நம்ம ஜெபிச்சோம்னா நம்ம உள்ளத்துல வருவாங்க. இந்த ஜீசஸ் நல்லதே செஞ்சாங்களா? ஆனா இந்த பொல்லாத மனிதர்கள் சேர்ந்து ஜீசஸ கட்டி அட்டி அட்டின்னு அடிச்சாங்க. ஜீசஸுடைய முதுவெல்லாம் அடி, ஜீசஸுடைய முதுகுல தான் ரத்தம் வருது. ஏன் தெரியுமா? நாம செஞ்ச தப்புக்கு அடி வாங்குறதுக்கு பதிலா ஏசப்பா சொன்னாங்க, எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் அடி கொடுக்காதீங்க, நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி ஏசப்பா அடி வாங்கினாங்க. ரத்தம் தாங்க முடியல, உடம்பெல்லாம் காயம். நமக்கெல்லாம் முள்ளு குத்திச்சுன்னா என்ன வலி வலிக்கும் இல்ல? ஏசப்பாவுக்கு உடம்பெல்லாம் அடி. அடுத்தது பாருங்க, ஏசப்பாவை ஒரு பெரிய சிலுவையை செஞ்சு அவர் தோல்ல வச்சுட்டாங்க. அது நூத்தம்பது கிலோ வெயிட் உள்ள ஒரு மரம். ஏற்கனவே தலையில என்ன செஞ்சிருக்காங்க? முள்ளால முடிசூட்டி வச்சிருக்காங்க. முள்ளால முள்ளு வச்சு கிரவுன் பண்ணியிருக்காங்க, அடி அடிச்சிருக்காங்க. அந்த முள்ளும் சேர்ந்து ஏசப்பாவுடைய மரத்துல முட்டும் போது வலிக்கும்ல, அந்த முதுகெல்லாம் வலிக்கும்ல. ஆனா ஏசப்பா சிலுவை இறக்கி வைக்கவே இல்லை. ஏசப்பா எதுக்கு சுமந்தாங்க தெரியுமா? என் பிள்ளைங்கெல்லாம் நரகத்துக்கு போய் அடி வாங்கிடக்கூடாதுன்னு அவ்வளோத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. அப்ப நம்ம தப்பு செஞ்சா மிஸ்லாம் அடிப்பாங்க தானே. அதே போல கடைசியில பாத்தீங்கன்னா கொல்கொதா மலையில கொண்டு போனோடனே இயேசு அந்த சிலுவையிலே படுக்க வச்சு கையில பெரிய ஆணி வச்சு அடிச்சாங்க. ஒன்பது இன்ச்சு ஆணி அப்படி மரத்துக்குள்ள போய் வலி தாங்க முடியாம இயேசு ஆ அப்படின்னு கத்துனார். அடுத்தது என்ன தெரியுமா செஞ்சாங்க? ஏசப்பா கால் ரெண்டுலயும் பிடிச்சி ஒன்னா வச்சு ஆணி அடிச்சாங்க. நிறைய நேரம் அம்மா சொல்லுவாங்க, அங்க போகாதடா. நிறைய நேரம் டீச்சர் சொல்லுவாங்க, அங்க போகாத. ஆனா நம்ம ஓடி ஓடி போய் நம்ம தப்பு செஞ்சிருக்கோம்ல, நிறைய நேரம் அந்த கையை வச்சு திருடி இருக்கோம்ல, அடுத்தவங்களை அடிச்சிருக்கோம்ல. ஆனா ஏசப்பா ஒரு தப்பு செய்யல. கண்ணு தெரியாதவங்களை தொட்டு சுகமாக்குனாங்க. ஆனா அடி ஏசப்பாவுக்கு. கடைசியில கால் ரெண்டையும் சேர்த்து வச்சு அந்த மரத்துல ஓங்கி அடிச்சாங்க. கையில ஆணி, கால்ல ஆணி, தலையில முள்முடி, உடம்பெல்லாம் காயம், ரத்தம் வந்துகிட்டே இருக்கு, ரத்தம் வந்துகிட்டே இருக்கு. ஏசப்பா வலி தாங்க முடியாம நெளிஞ்சு துடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த மரத்தை கொண்டு போய் ஒரு குழியில நட்டுனாங்க பாரு. நட்டுல ஏசப்பா அப்படியே தொங்குனாங்க. இப்ப ஏசப்பா வாய் திறந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. முதல் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னிங்க, தெரியாம செஞ்சிட்டாங்க.
ஏசப்பா அப்படிதான் பரிந்து பேசுறாங்க. அப்படி சொன்ன மாத்திரத்துல இன்னைக்கு ஏசப்பா பிதாவின் வலது பட்சத்துல இருந்து நமக்காக என் பேபி தப்பா செஞ்சுட்டா மன்னிச்சிருங்க, நான் ரத்தம் சிந்திருக்கேன்னு சொல்றாங்க. ஏசப்பாவை சிலுவையில் அடிச்சு என்ன செஞ்சுட்டாங்க? கொன்னுட்டாங்க. ஏசப்பாவுடைய பரிசுத்தமான ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டுட்டு. எதுக்கு தெரியுமா? நாம இப்போ இயேசுவை விசுவாசிக்கும் போது நம்ம பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது. பைபிள் ஒரு வசனம் சொல்லியிருக்கு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்தமாக்குமா. இப்போ ஏசப்பா மடிச்சு கொ- கொன்னுட்டாங்களா? அப்புறம் ஏசப்பா கல்லறையில தூக்கி வச்சாங்க. ஏசப்பாவை யாராவது கொல்ல முடியுமா? யாராவது அடக்கி வைக்க முடியுமா? இயேசு யாரு? கர்த்தர். மூணாவது நாள் கல்லறை திறந்தது. ஏசப்பா அப்படியே மேல உயிரோடு எழும்பி வந்தா. ஏசப்பா நாற்பது நாள் இந்த பூமியில இருந்தாங்க. நாற்பதாவது நாள் ஒலிவ மலையில இருந்து மேல மேகத்துக்கு போறாங்க பரலோகத்துக்கு. அப்ப எல்லாரும் இப்படி அண்ணாந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆ, ஆ. அப்போ தூதர்கள் சொன்னாங்க, இயேசு எப்படி போனாரோ அப்படி திரும்ப என்ன செய்வார்? வருவார் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம நல்லா கொண்டாடுறோம். எதுக்காக? இயேசுடைய வருகையை எதிர்நோக்கி. நல்ல பிள்ளைங்களா நம்ம இருந்தோம்னா இயேசுப்பா வரும்போது நம்மளை சந்தோஷமா கூட்டிட்டு போய் அவருடைய பரலோகத்திலே சந்தோஷமா வச்சிருப்பாங்க. நாம இன்னும் துணிகரமாய் தவறு செய்தால், மன்னிப்பு கேட்காம இருந்தோம்னா, நான் சொல்லவே மாட்டேன், அது ரொம்ப வேதனையான ஒரு இடம் இருக்கு, நரகத்துக்கு போயிடும். சரி, யாருக்கெல்லாம் அண்ணன் அங்கிள் நானும் சில தப்பு பண்ணியிருக்கேன் அங்கிள், ஏசப்பா இன்னைக்கு இந்த பிரதிஷ்டை பண்டிகையோட நான் நல்ல பையனா மாறணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க மட்டும் எழுந்து நில்லுங்க பார்ப்போம். அவங்க மட்டும் சேர்ல இருந்து எழுந்து கண்ணை மூடி ஜெபிக்கணும். ஏசப்பா உங்களை சுத்தமாக்குற ஒரு நேரம். ஓ, எல்லாரும் கண்ணை மூடுங்க, எல்லாரும் கண்ணை மூடுங்க. யார் யாருக்கெல்லாம் இயேசு வேணுமோ அவங்க மட்டும் கண்ணை மூடுங்க. உடம்பெல்லாம் நெளிக்க கூடாது, கையை கூப்பி அமைதலாக இருக்கணும். அண்ணனை கவனிங்க, வேற எங்கேயும் பார்க்காதீங்க. நீங்களும் இயேசு வந்து அவங்க பக்கத்துல இயேசு இருக்கிறாங்க. நீ நிறைய தப்பு பண்ணியிருக்கல்லோ, தப்பு பண்ணியிருந்தீன்னா ஏசப்பாட்ட சொல்லிரு, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, ஏசப்பா என்னை ஏற்றுக்கொள்ளுங்க. கண்ணை மூடி யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்க ஜெபத்தை ஏசப்பா கவனிக்கிறாங்க. ஏசப்பாவுடைய ரத்தம் உங்களை அப்படியே கழுவி பரிசுத்தமாக்கும். ஏசப்பாட்ட சொல்லிருங்க, ஏசப்பா நான் தப்பான விஷயத்துக்கு போகாதபடி என்னை காத்துக்கொள்ளுங்க. Thank you Jesus. யார் யாரெல்லாம் உண்மையா ஜெபிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை இன்னைக்கு பரிசுத்தமாகிறது. இந்த பண்டிகையின் ஆசீர்வாதங்கள் அவங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். அன்புள்ள ஏசப்பா, எல்லாரும் சொல்லி ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, எங்களை முழுவதுமாக உங்க கைகளில் தருகிறோம். நாங்கள் செய்த எல்லா குற்றங்களையும் எங்களுக்கு மன்னித்தருளுங்கள். உங்க இரத்தத்தினால எங்களை முழுவதும் பரிசுத்தப்படுத்துங்கள். உங்க பிள்ளையாக ஜீவ புஸ்தகத்திலே எங்க பேர் எழுதுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Very good. கீழே உட்காருங்க பாபா. எல்லாம் ஜோரா கை தட்டுங்க இயேசப்பாவுக்கு. ஆமென்.
அன்பானவர்களே, இப்பொழுது நம்மை நம்முடைய காணிக்கைகளையும் ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணிக்கிற நேரம். அண்ணன் ஒரு பாடல் பாடுவாங்க. அப்போ நம்முடைய காணிக்கைகளை ஆண்டவர்.